நடிகர் சங்க நினைவேந்தலில் விஜய பிரபாகரன் அவர்கள் இந்த ஒரு சொல்லில் சொந்தக்காரர், இனி என் குரல் மூலம் ஒலித்து கொண்டே இருக்கும் என்று கேப்டன் vijayakanth ஒரு பையன் கூறியுள்ளார். அதற்கடுத்து கேப்டன் இறந்து விட்டார், இனி இந்த குடும்பத்திற்கு இனி யார் இருக்கிறா என்று எல்லோரும் என்ன வேண்டாம் என்று அவரே சொல்கிறார். ஏன்னா எங்க அப்பா ஆரம்பத்திலிருந்தே கொடுத்து கொடுத்து பழகிட்டாரு, யார் வந்தாலும் கொடுக்கணும்னு சொல்லி அப்படி வளர்ந்தவங்க தான். சிறு பிள்ளையிலிருந்தே நாங்கள் வளர்ந்தவங்க, சண்முகமும் விஜயபிரபாகரனும். நாங்கள் கேப்டனின் பிள்ளைகள். அவர் என்ன குணமோ அந்த குணம்தான். யார் வேணாலும் வரலாம். அப்பா இருக்கும்போது என்ன உதவிகள் கேட்டீங்களோ அதையும் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம், என்ன வேணாலும் பண்ணி கொடுக்குறோம். அதை மாதிரி மற்ற எல்லோரும் மீடியாவிலையும் நிறைய பேர் யூடியூப் சேனல்லையும் தவறாக போடுறாங்க, அப்பாவுக்கு மெமரி இல்லை, இந்த மாதிரிலாம் சில விஷயத்தை சொல்லும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஆனால் இவங்க சொல்கிறது எல்லாமே பொய். அந்த மாதிரி இது வரைக்கும் இல்லை. அப்பா 25ஆம் தேதி வரைக்கும் நல்லா தான் இருந்தாங்க. எங்கள் வீட்டில் வேலை செய்கிற டிரைவர் அண்ணன் குமார் அண்ணன், சோமு அண்ணா 2 பேரும் இருக்கிறாங்க. அவங்க தான் எப்போதும் கூட இருப்பாங்க. அந்த டயத்தில் அப்பாவோட கூட இருந்து அவங்க எப்போதுமே ஜாலியாக இருக்கக்கூடிய ஒரு டைப்பு. அந்த டயத்தில் அப்பா நடித்த படத்தெல்லாம் யூடியூப்பில் போட்டு பாட்டெலாம் போட்டு தாளம் போட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் வீட்டில் வச்சுருக்க சிவிடி கேமராவில் வந்து பார்த்தோம். பார்த்துட்டு அப்பா அதுக்கு தான் எங்கள் எல்லாரையும் உங்களுக்கு விட்டுட்டு போயிருக்காங்க, எங்கள் 2 பேரையும், சண்முகத்தை என்னையும். சண்முகம் திரைத்துறையில் ஒரு நல்ல நிலைமைக்கு வருவார் கட்டாயம். அப்பாவோட ஆசீர்வாதம் எங்களுக்கு இருக்கும், நல்ல நிலைமைக்கு நாங்களும் வருவோம். எவ்வளோ ஒரு போல்டாக பேசியிருக்காரு பாருங்க விஜயபிரபாகரன் அவர். கேப்டனை போரையே பயங்கரமாக அரசியலும் பேசக்கூடியவர், பேச்சுவார்த்தையில் நல்ல ஒரு டைப், கேப்டனை போல ஒரு நல்ல பிள்ளைகள் இவர்கள்.